இது வந்து இத்தாலி நாட்டு தேனடைங்க. நம்ம நாட்டு தேனோட இந்த மாதிரி சீல் பண்ணாதுங்க.
ஓகே ஓகே.
இது வந்து இத்தாலி நாட்டு தேன் வந்து இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக சீல் பண்ணி வச்சிருக்கு. இதெல்லாம் நம்ம நாள் விளைஞ்ச தேன் பார்த்தீங்களா, கருப்பாக இருக்குது. இதெல்லாம் வந்து நாளாக நாளாக விளைஞ்ச தேன் இது.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ நம்ம கிட்ட தேன் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம இப்படி தான் கொடுக்குறோம் இல்லைங்களா?
ஆமாம், இப்படி தான் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து இது பார்த்தீங்கன்னா செந்தேன் மாதிரி இருக்கு பாருங்க.
ஓகே.
செந்து தேன் வந்து கெட்டி இயற்கையாக வந்து மாற்றம் மாய்ச்சர் வந்து ரொம்ப வந்து மாய்ச்சர் கம்மியாக இருக்கும்.
கண்டிப்பா.
தேன் மடிஞ்சு விழுகும் பாருங்க.
உண்மைதான் உண்மைதான்.
பெரிய முடி, நல்ல குவாலிட்டி இருக்கு பாருங்க.
நல்ல ஒரு குவாலிட்டியில இருக்கு.
இது வந்து மகரந்தங்க.
மகரந்தம்.
தேனி பூலேருந்து எடுத்துட்டு, தேனி பூலேருந்து கால் எடுத்துட்டு வர மகரந்தங்க.
ஓகே.
இது வந்து புரோட்டீன் நிறைய இருக்குங்க. விளையாட்டு வீரர்கள் சாப்பிட்றாங்க, நல்லா இருக்கு.
ஹை புரோட்டீன் இருக்கக்கூடியது.
ஹை புரோட்டீன் இருக்குங்க.
சரிங்க.
பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைக்கு இது ரொம்ப நல்லதுங்க.
வந்து கேன்சர் பேஷண்ட்டை வந்து நிறைய வாங்குறாங்க.
ஓ, இது மெடிசனலா யூஸ் பண்றாங்க.
ஆமாம், இது வந்து சோத்துக்கத்தாழை, சேப்பு சோத்துக்கத்தாழை வந்து சாப்பிட்டாக்கா வந்து கேன்சர் வந்து நல்லா கண்ட்ரோலான்னு சொல்லிட்டு கேரளாவில் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வைத்தியம் வந்து ஃபேமஸாக பண்ணிட்டு இருக்காங்க.
சரிங்க.
வெளியூர்லேருந்து வர முடியல அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து அவங்க அட்ரஸ் வச்சுங்க. நம்ம ஒரே ஷாட் வீடியோவை எடுத்து தேன் எடுக்கிறதையும் 5 நிமிஷம் ஆகுங்க.
ஓகே
தேன் எடுக்கிறது, வடிக்கிறது, பாட்டில் ஊற்றுறது, அவங்க லேபிள் ஓட்டுறது, குரியர் வரைக்கும் ஒரே ஷாட்டை வீடியோவும் எடுத்துங்க. நம்ம வீடியோவும் அனுப்பிடுங்க, தேனும் வந்து குரியரில் அனுப்பிடுங்க.
ஓகே ஓகே.
அவங்க அட்ரஸ் தானு பார்த்து அவங்க திருப்திகரமாக வாங்கிக்கலாங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ங்க, பண்ணைக்காரன் சேனலுக்கு வணக்கம்ங்க. நம்ம வந்து கோவை மாவட்டங்க, சூலூர் வட்டம், செஞ்சேரி மலைக்கு பக்கத்தில் மலைமந்திரி வளையம் கிராமத்தில் நம்ம தேன் பண்ணை வச்சுருக்கிறோங்க.
நல்லதுங்கண்ணா. சரிங்க.
கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 80 வருஷத்துக்கு மேலே பண்ணிட்டு வர்றோங்க. இப்போ நான் 80 வருட காலமாக அதை அப்பாவனுடைய தாத்தா காலத்துலேருந்து பண்ணிட்டு வர்றேங்க.
80 வருட காலமா. சரிங்க.
அப்பா 20 வயசுலேருந்து தேனி வளர்த்திட்டு இருக்காருங்க. அவருக்கு வயசு இப்போ 85 ஆச்சுங்க. இப்போ தேன் வச்சு எடுத்துகிட்டு இருக்காருங்க.
ஓகே.
இப்போ நான் வந்து 1998லேருந்து நான் அந்த ஃபீல்டில் முழு நேரம் பண்ணிட்டு இருக்கிறேங்க.
சரிங்க.
ரொம்ப நல்லா வந்து சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறோங்க.
இப்போ எங்கெல்லாம் நம்மளோட தேன் கிடைக்குது, எங்கெல்லாம் வந்து நம்ம விற்பனை பண்ணிட்டு இருக்கோம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நம்ம வந்து பக்கத்தில் இருக்கிற மெயின் ரோட்ல எல்லாமே நம்ம கடை வந்து போட்டு மெயின் அவுட்லெட் கொடுத்துருக்குறோங்க.
ஓகே.
பல்லடம் டு வாய்ப்பாளையம் மெயின் ரோடுங்க.
சரிங்க.
அப்புறம் Palladam to Dharapuram main road Putharachal, Palladam to Kangeyam main road Avinashi Palayam, அப்புறம் பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோடு, அப்புறமா உடன்பேட்டை டு தாராபுரம் பொள்ளாச்சி ரோடுங்க, கோலார்பட்டி, அது Pollachi to Meenakshipuram road, Pollachi to Aliyar road, இங்கே எல்லாமே எங்கள் அவுட்லெட் இருக்குங்க.
Okay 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 ஓகே ஓகே okay
அங்கே எல்லா பக்கமும் நேரடியாக தேன் எடுத்து கொடுப்பாங்க.
ஓகே.
நீங்கள் அங்கேயே வேணாலும் வாங்கிக்கலாங்க, இங்கே வந்தாலும் வாங்கிக்கலாம், குரியர்லேயும் நீங்கள் தேன் வாங்கிக்கலாங்க.
சரி, ரொம்ப அருமையாக சொன்னீங்க. வெகு சில நாட்களாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேன் பண்ணை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு இருக்குது.
ஆமாங்க,
அதாவது எந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இங்க தேன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு போர்டு வச்சு ஒரு ஷாப் வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி அவங்கள இருந்து வித்தியாசப்படுறோம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம். ஏன்னா இப்போ வந்து யாருமே வந்து பெட்டி வச்சு தேன் எடுக்க கொடுக்கறது கிடையாதுங்க. எல்லாமே சைனாவிலேருந்து வர சிந்தட்டிக் சிரப்பு, கார்ன் சிரப்பு, rice syrup, செயற்கை தேனை வாங்கி ஈஸியாக வித்துட்டு போயிடுறாங்க.
ஓகே ஓகே.
பெட்டி வச்சு யாருமே அதிகமாக தேன் எடுத்து கொடுக்கறது இல்லைங்க.
சரி.
நேரடியாக தேன் வந்து எடுத்து கொடுக்கறது இல்லை. நாங்கள் மட்டும் தான் 15 வருஷமாக நேரடியாக வந்து கண் முன்னாடி தேன் எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
ஓகே.
பெட்டி வச்சிருக்கிறேன்னு சொல்கிறாங்களே தவிர அதிகமாக வந்து இந்த மாதிரி நேரடியாக தேன் எடுத்து கொடுக்கறது இல்லை. அதுதான் மெயின் வந்து நம்ம வந்து அடுத்த சில ஆண்டில் பார்த்தீங்கன்னா பாட்டில் அடைக்கப்பட்ட தேனே விற்பனைக்கு வராது.
கொடுக்கறது இல்ல, வராது.
எல்லாமே நேரடியாக எடுத்து கொடுக்குற தேன் மட்டும் தான் விற்பனைக்கு வருங்க.
அதாவது டைரக்டா அடையிலிருந்தே எடுத்து புழிஞ்சு கொடுத்துருவீங்க இல்லைங்களா?
ஆமாம், அடையிலேருந்து புழிஞ்சு கொடுக்குற மாதிரி தான் கொம்பு தேன் ஆகட்டுங்க, மலை தேன் ஆகட்டும், நம்ம நாட்டு தேன் ஆகட்டும், எல்லாமே வந்து நேரடியாக எடுத்து கொடுக்குறது மட்டும்தான் பண்ணுவாங்க.
சரிங்க.
மக்கள் அதை தான் விரும்பி வாங்குறாங்க.
ஓகே ஓகே.
நம்ம வந்து தேனை வச்சுட்டு விற்கலேன்னு சொல்லி உட்காந்துருந்தோம்னா விற்க முடியாதுங்க. இந்த மாதிரி புதுசு புதுசாக வந்து மக்களுக்கு வந்து சந்தேகம் இல்லாமல் நம்ம வந்து தேனை எடுத்து கொடுக்கணுங்க.
சரிங்கண்ணா. ஓகே, ரொம்ப அருமையா சொன்னீங்க.
இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட தயாரிப்புகள், அதாவது என்னென்ன வகையான தேன்கள் வந்து நம்ம விற்பனைக்கு கொண்டு வரோம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா கொசு தேன் இருக்குதுங்க, கொம்பு தேன் இருக்குது, நாட்டு அடுக்கு தேன் இருக்குங்க, இத்தாலி தேன் இருக்குது, மலைத்தேன் இருக்குங்க.
Okay okay okay
5 வகையான தேன் வந்து நம்மக்கிட்ட கிடைக்குங்க.
ஓகே ஓகே. இத்தனை வகை தேன்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
நம்ம பண்ணிட்டு இருக்கிறோங்க.
எல்லாமே சுத்தமான கலப்படம் இல்லாது இல்லைங்களா?
எல்லாமே சுத்தமான கலப்படம் இல்லாத தேனுங்க. நம்ம வந்து பாட்டல் லேபிளையும் எல்லாம் தெளிவாக போட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மலைத்தேன் அப்படின்னாக்கா மலைத்தேன் படம் போட்டு நம்ம தெளிவாக வந்து கொடுத்துருவோங்க.
சரிங்க. ஓகே
இது பார்த்தீங்கன்னா மலைத்தேன் படம் போட்டுங்க. இது வந்து ஏபி ஸ்டோர்ஸாடா Honey பி இன்வெர்டேஷன் தெளிவாக சொல்லிடுவோம்.
ஓகே
நிறைய பேர்த்துக்கு வந்து தேனுடைய எச்சத்தை தேன் தெரிய மாட்டேங்குது.
ஓகே ஓகே. சரிங்க.
அதனால படம் போட்டு தெளிவாக போட்டு நம்ம கொடுத்துறோங்க. சந்தேகம்னா கூகுளில் அடித்து நீங்கள் பார்த்துக்கலாங்க.
Okay okay. இப்போ இத்தனை வகை தேன்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க, அதோட தன்மை என்னங்கிறது எல்லாமே வந்து நீங்க பிரீஃபா சொல்றீங்க. என்னோட சந்தேகம் என்னன்னா, நீங்க இத்தனை ஆண்டு காலமா இருக்கிறீங்க, எப்படி இதெல்லாம் உண்மையான தேன் தான்? இந்த தேனி வளர்ப்புலையும் தேன் உற்பத்திலையும் வந்து உங்களுக்கு வந்து அனுபவம் இருக்குங்கிறத நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது?
நம்ம வந்து பல வருஷமாக பண்ணிட்டு வர்றோங்க. தேன் வந்து சாப்பிட்டாலும் நமக்கு தெரியுங்க.
Okay
நம்ம வந்து சின்ன வயசுலேயே தோட்டத்தில் தேன் எடுத்து பார்த்துருப்போங்க, சாப்பிட தெரியுங்க.
okay
அப்படி இல்லாதவங்க வந்து தேன் அடையாக வாங்கி சாப்பிட்டுங்க. இல்லைன்னு நேராக தேன் அடையை வந்து தேன் எடுத்து கொடுக்க சொல்லி வாங்கி சாப்பிட்டுங்க.
okay ஓகே
அப்போ பார்த்தீங்கன்னா சைனா தேனெல்லாம் பார்த்தீங்கன்னா லேப் டெஸ்ட் எல்லாமே பாஸ் ஆகுது. ஆனால் சுத்தமான தேன் கிடையாது, பி இன்வெர்ட் டெஸ்ட் கிடையாது.
okay ஓகே
அதனால பார்த்தீங்கன்னா தேனில் கலப்படம் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க.
okay ஓகே.
நீங்கள் வந்து தேன் சுத்தமான தேன் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் நேரடியாக பண்ணையில் போய் தேன் எடுத்து வாங்கினா மட்டும்தான் சுத்தமான தேன். இல்லைன்னா அதை வந்து யாருக்கிட்ட நம்ம வாங்கி நம்பாதீங்க, ஏமாறாதீங்க.
சரிங்க. ஓகே. இப்போ உங்களோட அனுபவத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நீங்க வந்து நிறைய அவார்டு வாங்கியிருக்கீங்க, நிறைய ரிசர்ச் பண்ணிருக்கீங்க இதுல. அது மட்டும் இல்லாம இந்த வெளிநாட்டு சேர்ந்த ஒரு நபர் கூட வந்து இணைந்து நிறைய ரிசர்ச் எல்லாம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாம், நம்ம வந்து கிட்டத்தட்ட 15 வருஷமாக வேர்ல்டு ஹனிபி சயின்டிஸ்ட் கூட சேர்ந்து நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்கிறோங்க.
ஓகே.
நம்ம நாட்டு தேனீக்கு வர வைரஸ் நோய் வந்து எப்படி டெவலப் ஆகுது, அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது என்னங்கிறதெல்லாம் ரிசர்ச் பண்ணியிருக்கிறோங்க.
சரி.
இப்போ கொஸ்டின் வந்து எப்படி பெட்டியில் வளர்த்துறது அப்படிங்கிற வந்து நம்ம ரிசர்ச் பண்ணி பப்ளிஷ் பண்ணி பிரேசில் வந்து அவார்டு வாங்கியிருக்கிறோங்க.
ஓகே ஓகே
இந்த மாதிரி நம்ம தொடர்ச்சியாக ஒரு 15-20 வருஷமாக வந்து சயின்டிஸ்ட் கூட ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறோங்க.
ஓகே
நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேங்க. நான் வந்து தேனி வளர்ப்பில் வந்து நிறைய கற்றுருக்கிறேன். ஒரு 10% கற்றுருப்பேங்க.
ஓகே. சரி.
அதில் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 4 விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன், அவ்வளோதாங்க.
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அனுபவம் வாய்ந்தவர்கள்ல, இந்த தேனி வளர்ப்போட அனுபவம் வாய்ந்தவர்கள்ல நீங்களும் ஒருத்தரா இருக்கிறீங்க.
ஆமாம்,
அப்படியே உங்களோட ப்ராசஸிங் மெத்தடு, தேன் எப்படி எடுக்கிறோம், தேன் பெட்டி எப்படி அமைக்கிறோம், அதை பத்தி எல்லாமே பாத்திரலாங்களா?
பார்த்துடலாங்க, வாங்க பார்க்கலாம்.
இப்போ இந்த தேன் பண்ணையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வித்தியாசமான அமைப்புல ஒரு ஷெட் நீங்க போட்டிருக்கிறத நான் பாக்குறேன். என்ன காரணத்துக்காக இதை போட்டிருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
ஆமாம், இந்த செட்டு ஏன் போட்டிருக்கு அப்படின்னாக்கா மழை பெஞ்சுனாக்கா பெட்டிகள் நனையுங்க, வெயில் அடித்தா பெட்டிகள் வந்து காயுங்க.
சரிங்க சரிங்க.
இப்போ மழை பெஞ்சு நனையும் போது பார்த்தீங்கன்னா தேனீக்கள் வந்து வெளியிலேருந்து உஷ்ணத்தை வந்து அது உண்டு பண்ண உள்ளே வந்து உஷ்ணத்தை உண்டு பண்ணிட்டு சூடு கொடுத்துட்டு தேன் கொண்டு வர்ற தேன் வந்து சேதம் பண்ணிக்குங்க.
ஓகே.
அதனால வந்து அதனுடைய சேவ் பண்ணணும், அதுக்கு வந்து நம்ம அதை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி பந்தல் போட்டிருக்கிறோம்.
பந்தல் மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இருக்கோம் இல்லையா?
ஆமாம். அப்புறம் குளிர்காலமாச்சு அப்படின்னாக்க இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து சந்தில் வந்து சின்ன சந்துக்கு இருக்குங்க.
ஓகே. சரிங்க.
அதில் உள்ளே வந்து குளிர் காற்று உள்ளே போச்சு அப்படின்னாக்கா தேனீக்கள் வந்து வெளியில் இருக்கிற தேனை கொண்டு வந்து உள்ளே வந்து சூடு பண்ணுறதுக்காக நிறைய குடிச்சிட்டா சூடு பண்ணுங்க.
ஓகே ஓகே
அதனால வந்து நிறைய வந்து தேன் விரயம் பண்ணுது அப்படிங்கிறனால இந்த மாதிரி கவர் போட்டிருக்காங்க.
ஓகே. அது ஒரு தார்பை மாதிரியான ஒரு அமைப்பு போட்டு கவர் பண்ணியிருக்கோம்.
நம்ம மாதிரி இந்த மாதிரி செட் பண்ணி போட்டுக்கிறோம். இந்த வந்து செட்டப் பண்ணி வச்சோம்னா தான் வந்து ஒரு பெட்டிக்கும் நம்மளுக்கு வந்து மாதம் 100 மில்லி தேன் போச்சு அப்படின்னாக்கா 1000 பெட்டி கணக்கு போட்டு பாருங்க எவ்வளோ போகணும்.
ஓகே, கட்டாயமா அது ஒரு பெரிய இழப்பா இருக்கும்.
அது மாதிரி வந்து ஆமாம் பெரிய இழப்பாக இருக்குங்க. அதை மாதிரி எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி செட் போட்டு ஒவ்வொரு தோட்டத்துலையுமே இந்த மாதிரி வச்சிருக்கிறோங்க.
Okay
இது வந்து பார்த்தீங்கன்னா இத்தாலி தேனி பெட்டிங்க. இது வந்து புழு வளர்கிற தேனி பெட்டி.
okay okay
இதில் இடையில பார்த்தீங்கன்னா ராணி தடை தகடுன்னு சொல்லுவோம், குயின் எக்ஸ்லோட் சீட்டு.
okay
மேலே பெட்டிக்கு வந்து மேல் பெட்டிக்கு வந்து ராணி தேனி மொட்டு போடாமல் இருக்கிறதுக்காக, மேலே மொட்டு போட்டுனா தேன் வச்சுட்டு வைக்கிறதுக்கு எல்லாமே இடையூறு பண்ணிட்டு அப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி போட்டுருக்குறோங்க.
okay
இது வந்து ஏர் வெண்டிலேஷனுக்காக இந்த மாதிரி கொடுத்துருக்குறேன்னு வச்சுக்கோங்களேன்.
okay
மூடி வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க.
okay okay
உள்ளே வந்து நம்ம சின்ன ரூமில் வந்து வச்சிருந்தோம்னாக்கா நம்மளுக்கு வந்து அதிகமான காத்தோட்டம் பத்தாது அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்குங்க. இதை நம்ம வந்து கண்டுபிடிச்ச போலன் பட்டிங்க.
புரியுது. போலன் பெட்டி.
நம்ம ஆடு மாடு கோழி பண்ணையில பார்த்தீங்கன்னா அந்த தாது உத்துக்களை போட்டிருப்பாங்க.
ஓகே
அந்த மாதிரி இதை போட்டோம்னாக்கா தேனீக்கள் வந்து நல்லா ஆரோக்கியமாக பிறந்து வருங்க, நோய்கள் தாக்காது.
ஓகே.
அந்த மாதிரி இது பார்த்தீங்கன்னா நக்கிட்டே இருக்குங்க.
அதான் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மழை காலத்தில் எல்லாரும் வந்து இந்த சக்கரை தண்ணி அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க தேனீகளுக்கு இல்லைங்களா?
நம்ம சக்கரை தேனி கொடுத்தோம்னாக்கா சக்கரை தேனி புளிச்சு போகுதுங்க. புளிச்சு போன தேனை வந்து குடிச்சிச்சு அப்படின்னாக்கா தேனீக்கள் வந்து வயிற்றுப்போக்கு வந்துடுதுங்க.
சரிங்க. ஓகே ஓகே
அப்புறமா வந்து பாக்டீரியா இப்போ டெவலப் ஆகி பாக்டீரியா சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்துடுது.
சரிங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன அடை கோம்பு கனி தயார் பண்ணுறதுக்காக கொடுக்குற அடைன்னு வச்சுக்கலாம். சின்ன அடையை நம்ம வந்து கொடுத்துருக்குறோங்க.
ஓகே ஓகே சரிங்க.
இது வந்து கீழே வந்து நம்ம ராணி தேனி பார்க்கலாங்க, எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து ராணி தேனி பார்க்கலாம். இது வந்து ப்ரொபோலிஸ் வச்சு ஒட்ட வச்சிருங்க, அவ்வளோ சீக்கிரம் வந்து எடுக்க முடியாது.
ஓகே, எடுக்க முடியாது.
நம்ம ஸ்க்ரூ ட்ரையர் போட்டு எடுத்து விட்டு நம்ம வந்து எடுக்கணுங்க.
கிட்டத்தட்ட ஒரு மெழுகு மாதிரியான ஒரு அமைப்பு இல்லைங்களா?
ஆமாம், ப்ரொபோலிஸ் வச்சு மேலே ப்ரொபோலிஸ்ங்கிற ஒரு பசைங்க, அதை வச்சு ஒட்ட வச்சிரு.
ஓகே ஓகே.
இந்த தேனை வந்து ஏசி மாதிரி உள்ள இருக்குங்க.
ஓ,
எதுவுமே வந்து காற்று வந்து லீக்கேஜ் ஆகக்கூடாது. நம்ம நாட்டு தேனி பெட்டி அப்படி கிடையாது.
எந்த தொந்தரவும் இல்லாமல்.
இது வந்து ஒரு இடம் கூட ஒரு குண்டூசி போகிறக்கு இடம் இல்லாமல் கூட வாசலை தவிர மற்ற பக்கம் எதுவுமே இல்லாமல் கம்ப்ளீட்டாக வந்து ப்ரொபோலிஸ் பசை வச்சு ஒட்ட வச்சிரும் பார்த்துங்களேன்.
ஆ Okay okay okay.
கம்ப்ளீட்டாக வந்து பட்டி நம்ம வீட்டுக்கு எப்படி பட்டி வைக்கிறாங்க அந்த மாதிரி அதை வச்சு ஒட்ட வச்சிருங்க.
அதோட பாதுகாப்புக்காக.
ஆமாம், பாதுகாப்புக்கு ஒட்ட வச்சிருங்க.
தனியா கூட கேட்பாங்க ப்ரொபோலிஸ்.
ப்ரொபோலிஸ் வந்து நிறைய வாங்குறாங்க இந்த cosmetic பண்ணுறதுக்கு.
Okay
இது பார்த்தீங்கன்னா ப்ரொபோலிஸுங்க.
ஓகே
இதுலேருந்து வந்து கேன்சருக்கு மருந்து இதில் தயார் பண்ணுறாங்க.
ஓகே ஓகே okay.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சுரண்டி எடுத்து நம்ம லட்டு மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுருப்போங்க.
சரிங்க.
இதை வந்து நிறைய வாங்குறாங்க. இதில் வந்து நிறைய பொருட்கள் வந்து தயார் பண்ணுறாங்க.
ஓகே ஓகே.
இந்த மாதிரி நிறைய ஆய்வுகள் இதை பற்றி நடந்துகிட்டே இருக்குங்க.
தயார் பண்ணுறாங்க, நடந்துக்கிட்டே இருக்கு.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா இந்த இந்த தேனை மட்டும்தான் ப்ரொபோலிஸ் கலெக்ட் பண்ணுது.
ஓகே
அப்புறம் இந்த கொஸ்தேனிங்க, இந்த கொஸ்தேனி இந்த ரெண்டு தேனை மட்டும்தான் ப்ரொபோலிஸ் கலெக்ட் பண்ணுதுங்க.
ஓகேங்க.
இந்த ப்ரொபோலிஸ் வந்து நம்மளுக்கு கேன்சருக்கு மருந்தாக பயன்படுத்துகிறாங்க.
ம். ஓகே ஓகே.
அதனால தான் பார்த்தீங்கன்னா உலக அளவில் வந்து இந்த கொஸ்தேன் வந்து விலை அதிகம். அதே மாதிரி இந்த இத்தாலி தேனி பார்த்தீங்கன்னா உலக அளவில் அதிக அளவில் வளர்த்துறது இத்தாலி தேனி தாங்க.
விலை அதிகமாக இருக்குது
ஆமாம்,
இத்தாலிய தேனீகள். ஓகே, இருக்கு
இத்தாலி தேனி வளர்த்தணும் அப்படின்னாக்க வந்து ஏபிகல்ச்சர் டிக்ஷனரியாக இருந்தால் மட்டும்தான் இதை வளர்த்த முடியுங்க.
பண்ண முடியும்.
சாதாரணமாக உள்ள எல்லாராலையும் வளர்த்த முடியாது.
சரி, இப்போ லேசாக ஸ்மோக் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா?
அது ஒரு பிரச்சனை. பார்த்தீங்கன்னா ஷேக் பண்ணாமல் எடுக்கணும். ஆமாம் ஆமாம், லேசாக ஸ்மோக் கொடுத்துட்டு ஒன்று ரெண்டு கொட்டத்தா செய்யுங்க.
சரிங்க.
தேன் எடுக்கும்போது ஒன்று ரெண்டு கொட்டத்தா செய்யுங்க, கொட்டு வாங்கி தான் ஆகணும்.
ஆகணும்.
ஆமாம், இந்த உடம்பெல்லாம் தடிச்சிக்குது, காய்ச்சல் வர்றவங்க அவங்களாம் வந்து தேனி பக்கமே வரக்கூடாது. ஆமாம், அலர்ஜி இருக்கிறவங்களாம் பக்கத்துலேயே வரக்கூடாது.
அலர்ஜி இருக்கிறவங்க. சரி.
அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு பெட்டி ரெண்டு பெட்டி வாங்கி வச்சு பார்த்துட்டு அப்புறமா தான் நம்ம வந்து வரணும். இது வந்து ராணி தேனி அடிபடாமல் எங்கே ரெண்டு அடைக்கு முட்டாமல் மேலே அழுங்காமல் இழுக்கணுங்க.
Okay okay.
Side சாய்க்காமல் மேலே வந்து இழுத்தோம்னா தான் ஆமாம் டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கணும்.
டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கும் இல்லைங்களா?
போன வாரத்தில் மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால வந்து கொஞ்சம் நம்மளுக்கு தேன் வரது கம்மியாக இருக்குங்க.
Okay okay okay.
லைட்டாக போய் கொடுத்துக்குங்க.
இது பார்த்தீங்கன்னா மேலே வந்து தேன் இருக்குதுங்க. இது பூராமே மகரந்தடை. இது பார்த்தீங்கன்னா இத்தாலி தேனி பொறுத்தவரை இந்த ரெண்டு அடையிலையும் தேன் இருக்குது, இந்த ரெண்டு அடையிலையுமே தேன் இருக்குங்க.
ஓகே
இதில் வந்து புழு வளர்ப்பு வரும்.
ஓகே ஓகே.
நம்ம மேல் பெட்டியை வைக்காமையே கூட கீழ்பெட்டிலேயே தேன் எடுத்துக்கலாம்.
புழு வளர்ப்பு. ஓகே Okay okay.
இது நாட்டு தேனியை பார்த்தீங்கன்னா இந்த நியூட்ரிஷனல் கேக்கு கொடுக்கறதுனால தேனியை வந்து நல்லா குண்டு குண்டாக இருக்குங்க. புழு அடை எப்படி இருக்கு பாருங்க.
நல்லா கொழு கொழுன்னு இருக்குது, பெரிய சைஸ்ல இருக்கு.
கடைசியாக குழுக்கள்ன்ற பெரிய சைஸில் இருக்குங்க.
கண்டிப்பா
மகரந்தம் எப்படி கொண்டு வருது பாருங்க. ஸ்டோரேஜ் மகரந்தம் எக்கச்சக்கமாக ஸ்டோரேஜ் பண்ணுங்க.
புரியுதுங்க.
அதாவது இந்த மாதிரி போதுமான சத்துக்கள் கொடுக்கும்போது தேனீக்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்குங்க, நோய் வல்லாமல் இருக்குது, அதிக தூரம் பறந்து போய் தேன் எடுக்குங்க.
ஓகே Okay okay.
ஒரு அடையிலே வந்து 5 கிலோ தேன் வருங்க. தேன் எப்படி வச்சு சீல் பண்ணிக்கணும் பாருங்க.
கிட்டத்தட்ட 5 கிலோ வரும் இல்லைங்களா?
ஒரு அடையில வந்து 5 கிலோ வருங்க.
ஓகே ஓகே. ஃபுல்லாவே சீல்டா இருக்குது தேன்.
சீல்டு கனி, இந்த மாதிரி சீல்டு கனி தான் வந்து நம்ம தேனி வந்து நல்லா ஆரோக்கியமாக இருந்தது அப்படின்னாக்கா இந்த மாதிரி சீல்டு கனியாக இருக்கும் பாருங்க.
ஓகே ஓகே
இந்த மாதிரி சீல்டு கனி தான் நம்மளுக்கு வேணுங்க. அன்சீல்டு கனி வந்து தண்ணி மாதிரி இருக்குது, வாட்டர் மாய்ச்சர் டெஸ்ட்டில் ஃபெயில் ஆகுங்க, தேன் வந்து டேஸ்ட் வராது.
ஓகே.
இது வந்து ஃபுல்லாக வந்து நெக்டரை வந்து ஹனியாக கன்வெர்ட் பண்ணி மாற்றி வச்சிருக்குது.
ம். Okay okay
இதுதான் வந்து ஃபுல் பி Honey பி இன்வெர்டேஷன் சொல்கிறது.
okay okay okay. நான் எவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய தேன் பெட்டிகளை காட்டியிருந்தீங்க.
ஆமாங்க.
அது மட்டும் இல்லாமல் இங்கே ஏதோ சின்னதாக 2 தேன் பெட்டி தொங்க விட்டுருக்கீங்களா, என்ன ரீசன் இது?
இது வந்து கொசு தேனின்னு சொல்கிறதுங்க. இது வந்து கொடுக்கலாத தேனி, ஸ்டிங்லெஸ் பீன்னு சொல்கிறதுங்க.
ஓகே
இந்த மாதிரி பெட்டி பார்த்தீங்கன்னா இது அளவு வந்து நம்ம வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி இதை ஆராய்ச்சி பண்ணி எவ்வளோ கேவிட்டியில் தேனீக்கள் இருக்குன்னு சொல்லி பப்ளிஷ் பண்ணியிருக்கிறேங்க.
சரிங்க.
இந்த மாதிரி பெட்டியில் வந்து நம்ம வச்சுட்டோம்னாக்கா கொசு தேனி இருக்குது. முன்னாடி வந்து ப்ரொப்போலிஸில் டூப் பெட்டி இருக்குது. இந்த மாதிரி வெயில் படாமல் வச்சுக்கணுங்க.
ஓகே
வெயில் பட்டுது அப்படின்னாக்கா இந்த ப்ரொப்போலிஸ் வந்து உருகி என்ட்ரன்ஸ் அடித்து உள்ள இருக்கிற தேனீக்கள் இறந்துருங்க, எறும்பு ஏறிடுங்க.
ஓகே ஓகே.
அது மாதிரி இந்த மாதிரி கம்பி கட்டி விட்டு போட்டு இதில் வந்து கிரீஸ் தடவி விட்டோம்னா எறும்பு ஏறாமல் இருக்கணும், வெயில் படாமல் இருக்கணும்.
எறும்பு ஏறாமல் இருக்கும்.
இந்த மாதிரி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து கொசு தேன் எடுக்கலாங்க.
ஓகே ஓகே. சரிங்க.
வருஷெல்லாம் சேர்ந்து சுமாராக பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஒரு 350 கிராம் கிடைக்குங்க.
அவ்வளோதான் கிடைக்கும்.
365 நாளைக்கு ஒரு 365 கிராம், ஒரு பெட்டிக்கு 1 கிராம் கிடைக்குங்க, அவ்வளோவாங்க. இது வந்து கேன்சர் பேஷண்ட்டை வந்து நிறைய வாங்குறாங்க.
ஓகே ஓகே. ஓ, இது மெடிசனலாக யூஸ் பண்ணுறாங்க.
ஆமாம், இது வந்து சோத்துக்கத்தாழை, சேப்பு சோத்துக்கத்தாழை வந்து சாப்பிட்டாக்கா வந்து கேன்சர் வந்து நல்லா கண்ட்ரோலான்னு சொல்லிட்டு கேரளாவில் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வைத்தியம் வந்து ஃபேமஸாக பண்ணிட்டு இருக்காங்க.
சரிங்க. ஓகே.
இந்த தேனியில் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து நிறைய ரிசர்ச் பண்ண வேண்டியது இருக்குங்க.
சரிங்க.
இதில் வந்து கோடிக்கணக்கான நிதிகள் கொட்டி கிடக்குதுங்க.
ம்.
அதை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த பிஎஸ்சியில் வந்து agri பிஹெச்டி பண்ணுறவங்க எல்லாமே வந்து இந்த கொசு தேனியில் படித்தாங்கனாக்கா ஈஸியாக பண்ணிக்கலாங்க.
ஓகே ஓகே
நிறைய இதில் வந்து கிடைக்கும். ஆண் தேனீக்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே இன்னும் அதில் நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க.
ஓகே. புரியுது.
இது வந்து ராணி தேனி கண்டுக்காது மற்ற தேனி எல்லாமே.
Okay okay. இந்த இந்த கொசு.
இது வந்து அந்த பெரப்போலிஸுங்கிற பசை பார்த்து அதுக்கு போய்க்குங்க எல்லாமே காலனி பிடிக்கும்போது. இது பார்த்தீங்கன்னா இந்த முடியில் வந்து இந்த மாதிரி ஒட்டிக்குங்க.
ஓகே ஓகே. சரி சரிங்க.
இது வந்து கொட்டாதுங்க, முடியில் வந்து இந்த மாதிரி ஒட்டிக்கி.
ஒட்டிக்கும்.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா இது வந்து தேன் பகுதி எப்படி வச்சிருக்கோம், தேன் உழுகுது. நான் ஒரு கஸ்டமருக்கு நிறைய கேட்டிருக்காங்க, எடுத்து கொடுக்கணுங்க.
ஓகே ஓகே.
இது வந்து புழு அடையுங்க.
சரிங்க. புழு அடை.
இது வந்து மகரந்தா, இது முத்துன புழு, இது வந்து மகரந்தம்ங்க.
எது மகரந்தம்? ஓ, இது இங்கே இருக்கிறது மகரந்தம்.
மூஞ்சிலையெல்லாம் எப்படி ஒட்டுது பாருங்க. கொஞ்ச நேரத்துக்கு வந்து அந்த மாதிரி ஒட்டி எடுங்க பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
காதுக்குள்ளே போகாமல் இருக்கிற காதில் வந்து மேலே மாஸ்க் போட்டுக்கணுங்க, இல்லை பஞ்சு வச்சுக்கலாங்க.
ஓகே ஓகே ஓகே.
கொஞ்சம் அவுட்டரில் போயிட்டோம்னா கொஞ்சம் நேரத்தில் எல்லாம் வெளியில் போயிடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Okay okay.
இது வந்து நம்ம நாட்டு தேனிங்க, எப்படி செரானான்னு சொல்கிறது.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தோப்புக்குள்ளே நிழலில் வச்சுக்கணும். இந்த மாதிரி ஸ்டாண்டு வச்சுக்கணும். ஸ்டாண்டை இந்த மாதிரி ஹைட்டில் வச்சுட்டோம்னா நம்ம நின்று வேலை பார்க்குற சௌகரியமாக இருக்குது.
சரி.
எறும்பு ஏறாதுங்க. இதில் வந்து கிரீஸ் தடவி விட்டோம்னாக்கா நம்மளுக்கு வந்து இந்த எறும்பு பிரச்சனை இருக்காது.
எறும்பு ஏறி அதனால் வந்து தேனீக்களுக்கு பிரச்சனை இருக்காது.
ஆமாம், பல்லி பிரச்சனை இருக்காது, பல்லி ஏறாது, ஓணான் ஏறாது, தவக்களை பிடிக்காதுங்க.
Okay okay.
அதனால வந்து இந்த ஸ்டாண்டை வந்து நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிறோங்க. இப்போ ஒரு இடத்துக்கு இடம் மாற்றி நெட்டும்போது பார்த்தீங்கன்னா ஈஸியாக எடுத்துகிட்டு போய் நம்ம நெட்டிக்கலாங்க.
சரி, நட்டிக்கலாம்.
ஆராய்ச்சிக்காக நம்ம கேரளாவில் வந்து வாங்கி வச்ச பெட்டிங்க இது. இது பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்து நம்ம ரிசர்ச்சுக்காக வாங்கினது.
ஓகே ஓகே. ரிசர்ச்சுக்காக வாங்கினது.
அவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபீடிங் கொடுக்குற தேன் கொடுக்கறதுக்காக நம்ம கொடுத்துருக்காங்க.
ஓகே
இது நான் இதுக்கும் போலன் பெட்டி கொடுத்து ரிசர்ச் பண்ணுறேன்னு வச்சுங்களேன்.
Okay okay okay.
நம்மகிட்ட கொஞ்சம் பெட்டி இருக்குங்க. இருந்தாலும் வந்து கேரளாவில் இருக்கிற தேனி வந்து கொஞ்சம் நல்லா ரகமாக இருக்குது.
சரி.
கருப்பு தேனி, இது ஹில்ஸில் இருக்கிற தேனிங்க.
அப்படிங்களா?
ஆமாம், நம்ம பிளேஸில் இருக்கிறது வந்து ஒரு மாதிரி இருக்குங்க. இது வந்து ஹில்ஸில் இருக்கிற தேனி வந்து ஆமாம் ஆமாம் இருக்குங்க.
ஓகே. அது கொஞ்சம் ஒரு மாதிரி பழுப்பு கலர்ல இருக்கும்,
இது கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படிங்கிறனால இதை வந்து நம்ம வாங்கி வச்சு பண்ணியிருக்கிறோங்க. இது வந்து நம்ம நாட்டு தேனி வந்து இத்தாலி தேனிக்கு போய் அடிக்கிற மாதிரி அடிச்சோம்னா பறந்து ஓடிருங்க.
பறந்துடும்.
ஆமாம், அதனால வந்து அளவாக தான் போக கொடுக்கணும்.
ஓகே ஓகே. ஹோட்டலில் கூட்டவே காலி பண்ணிடும் அப்புறம்.
ஆமாம், கூட்டம் இருக்க காலி பண்ணிட்டு போயிடுங்க. இது வந்து இப்படின்னா ஓடி போயிருங்க.
அதாங்க.
அது இந்த தேனி பார்த்தீங்கன்னா இந்த விண்டு மில் இருக்கிற ஏரியாவில் இந்த தேனி செட் ஆகாதுங்க.
சரிங்க.
நம்ம விண்டு மில் இல்லாத ஏரியாவில் சம பிரதேசத்தில் வாழை இலை வந்து உடையாத ஏரியாவில் இந்த தேனி வளர்த்த முடியும். இதுக்கு வந்து ஆல்ரெடி வைரஸ் நோய் இருக்கிறனால அடமழை காலத்துலேயும் நம்ம கோடைக்காத அடிக்கிற ஏரியாவில் வச்சோம்னா இது பெருசாக வளர்த்த முடியாது.
ஓகே ஓகே. சரிங்க. இந்திய தேனீக்களுக்கே உண்டான ஒரு சாபம் வந்து அந்த வைரஸ் இல்லைங்களா?
ஆமாம், இது ஆமாம் வைரஸ் தான். 1980 தாய்லாந்து நாட்டிலேருந்து வந்த வைரஸ் தாங்க.
ஓகே ஓகே
இது பார்த்தீங்கன்னா இது வந்து பெருசாக வைரஸ் தாக்குதல் இல்லை.
ஓகே.
ஏன்னா புழு அடை ஓரளவுக்கு நல்லா இருக்குது பாருங்க, நல்லா இருக்குது.
நல்லா இருக்குங்க.
நல்லா புழு ஆமாம் சீல் பண்ணி நல்லா வந்து ஒரே யூனிஃபார்மாக இருக்குங்க.
அழகாக சீல் பண்ணியிருக்கு இல்லைங்களா? Okay okay.
தேனினுடைய உமிழ்நீரோட சேர்த்தி தான் பெரிய வயசான தேனீக்கள் வந்து வயல்வெளியிலேருந்து தேனை எடுத்துகிட்டு வருது.
ம்.
அது இளந்தேனீக்கு கொடுக்குது.
ஓகே ஓகே.
இளந்தேனீக்கள் வந்து தன்னுடைய எச்சியை உமிழ்நீரை வச்சு தேனாக கன்வெர்ட் பண்ணி தான் ஸ்டோரேஜ் பண்ணுது. இது வந்து நோய் தாக்குதல் இருக்கிறனால அதனால் வந்து ஸ்டோரேஜ் பண்ண முடிய மாட்டேங்குது.
ஸ்டோரேஜ் பண்ணுது. ஓகே.
அதனால வந்து இந்த தேன் வந்து குவாலிட்டி கம்மியாக இருக்குங்க. மாய்ச்சர் டெஸ்ட்டில் வந்து கண்டிப்பாக ஃபெயில் ஆகுங்க.
ஃபெயில் ஆயிரும்.
rawhoney வந்து ஆமாம் வெளிநாட்டில் வந்து வாங்க மாட்டேங்கிறாங்க.
அதனால தான் வெளிநாட்டு ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்து இதை ஏற்றுக்கிறது இல்லை. ஓகே.
அப்புறம் வந்து வெளிநாட்டுக்காரங்க யாருமே பெட்டி இங்கே வச்சிருந்தாங்கன்னா இந்த தோட்டத்துக்கு வரமாட்டாங்க.
வரமாட்டாங்க.
என்னுடைய அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வரமாட்டேங்கிறாங்க.
Okay okay
அதனால பார்த்தீங்கன்னா இந்த தேன் வச்சிருந்தோம்னாக்க இந்த தேன் எடுத்து நீங்கள் இத்தாலி தேன் கூட கலப்பீங்க அப்படிங்கிறனால என்னுடைய வியாபாரம் வந்து பாதிக்கப்படுது.
okay okay.
அதனால இந்த தேனியை வந்து விட்டுட்டு நம்ம வந்து வெளியில் வந்ததுங்க. இத்தாலியன் பீஸ் ஃபுல்லாக வந்து இறங்கி அதை வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து டெவலப் பண்ணுறதுங்க.
இத்தாலியன் தேனீக்களை நம்ம வளர்த்துறோம். ஓகே
நம்ம பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து தோட்டத்துலேருந்து இந்த மாதிரி தேனாடை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இதெல்லாம் கோம்பு கணிக்காக உருவாக்கப்பட்ட ஃப்ரேம், சின்ன ஃப்ரேம் பண்ணியிருக்கிறேங்க.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா தேன் வந்து கம்ப்ளீட் சீல் பண்ணியிருக்கு. இந்த மாதிரி சீல் பண்ண பின்னாடி தேன் எடுத்துகிட்டு போது தேன் வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க.
ஓகே.
வாட்டர் மாய்ச்சர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க. ரெண்டு பக்கம் வந்து இது வந்து நம்ம இங்கே வீட்டில் வந்து நம்ம ஒரு 2 மாதம் 3 மாதம் வரைக்கும் இப்படியே வச்சிருப்போங்க.
இப்போ எதுக்காக இது கவரில் நம்ம பேக் பண்ணி கொடுக்குறோம்?
அப்போ வந்து நைட் டைம் வந்து குளிர் காற்று உள்ளே போகக்கூடாது, அது வெயிலில் வந்து அதிகமாக சூடு போடக்கூடாதுங்க.
சரிங்க. ஓகே ஓகே
அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி கவர் போட்டு வச்சுக்கிட்டு தூசு படாமல் இருக்கணுங்க.
ஓகே.
இந்த மாதிரி ஓப்பனில் வச்சிருக்கும் போது வெளியில் நம்ம இயற்கை இருக்க தேனீ கூட்டங்கள் இருக்கிற தேனீக்கள் வந்து உள்ளே போது தேன் எடுத்துகிட்டு போயிருங்க.
அதோட
அதுக்காக இந்த மாதிரி கவர் போட்டு வச்சுக்கிறேங்க.
ஓகே ஓகே ஓகே. அதோட தரம் மாறாமல் இருக்கிறதுக்காக.
தரம் மாறாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து தூசுகளாக படாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிறேங்க.
ஓகே. அதில் ஒரு பீஸ் அப்படியே ஓப்பன் பண்ணி காட்டுங்களேன் மக்களுக்காக.
நம்ம வந்து கம்ப்ளீட்டாக வந்து மிஷினில் வந்து ஏர் உள்ளே போகிறதுக்கு இல்லாமல் கம்ப்ளீட்டாக சீல் பண்ணிடுறேங்க. உள்ளே இருக்கிற ஏர் வெளியே வராது, வெளியே இருக்கிற ஏர் வந்து உள்ளே போகாதுங்க.
சீல் பண்ணிடுறோம்.
எப்படி சீல் பண்ணியிருக்குன்னு பாருங்க.
ஓகே ஓகே okay okay
இது வந்து Italy நாட்டு தேனடைங்க. நம்ம நாட்டு தேனை விட இந்த மாதிரி சீல் பண்ணாதுங்க.
ஓகே.
இது வந்து இத்தாலி நாட்டு தேன் வந்து இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக சீல் பண்ணி வச்சிருக்கு. இதெல்லாம் நம்ம நாள் விளைஞ்ச தேன் பார்த்தீங்களா, கருப்பாக இருக்குது. இதெல்லாம் வந்து நாளாக நாளாக விளைஞ்ச தேன் இது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ நம்ம கிட்ட தேன் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம இப்படி தான் கொடுக்குறோம் இல்லைங்களா?
ஆமாம், இப்படி தான் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம இந்த பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து ஒரு நபருக்கு வந்து நம்ம இந்த 15 வருஷம் பண்ணிட்டு இருக்கிறோங்க.
Okay okay
இந்த விஷயம் தெரியாமல் இருக்குது. தற்செயலாக வந்து கடைக்கு வந்துருக்காரு, எடுத்து கொடுத்து வாங்கி சாப்பிட்டு தேன் வந்து அருமையாக இருக்குன்னு சொல்லியிருக்காருங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து நம்ம எடுத்து கொடுக்க தெரியாமல் இருக்குங்க.
okay okay ஓகே.
நம்ம இந்த மாதிரி நேரடியாக வந்து எடுத்து கொடுக்குறாங்க. மக்கள் வந்து அதை விரும்பி வாங்குறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது வந்து மேலால் அறுத்து எடுக்கணுங்க. நம்ம தோசைக்கல்லுன்னு தோசை எடுக்கிற மாதிரி கத்தி வந்து அலங்காமல் படுற மாதிரி மேலால் அந்த மெழுகை மட்டும் அறுத்து எடுக்கணுங்க.
ஓகே. அறுத்து எடுக்கணும்.
இது வந்து சீல்டு ஹனின்னு சொல்கிறதுங்க.
Okay okay.
தேன் வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க.
இப்போ இந்த மாதிரி டார்க் கலர்ல இருந்தா அது வந்து நாள்பட்ட தேன் அப்படின்னு எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
நாள்பட்ட தேன் அடை வந்து டார்க் ஆயிருங்க. தேன் வந்து பூக்களுக்கு தகுந்த மாதிரி தான் கலர் வருங்க.
ஓகே ஓகே.
அடை மட்டும் நாளாகும்போது வேளாஞ்சு நம்ம எடுக்க ஒரு மாதம் 1.5 மாதம் எடுக்காம விட்டோம்னாக்கா இந்த மாதிரி அடை வந்து டார்க் ஆகுங்க.
ம்.
இது இப்போ எல்லா அடையும் பார்த்தீங்கன்னா நல்லா சீல் பண்ணி வச்சிருக்கு.
டார்க். இப்போ நம்ம தேன் பிரித்து எடுக்கிறோம் இல்லைங்களா?
ஆமாம், தேன் சுற்றும் போது பார்த்தீங்கன்னா மிஷினில் வந்து சைடில் அடிச்சுக்கு பாருங்க, சைடில் அடிக்கு.
Okay okay
இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் நல்லா தெரியணும், சைடில் தேன் அடிக்கிறது தெரியணும் அப்படிங்கிறக்காக நம்ம இதை செஞ்சு வச்சிருக்கிறோங்க.
ஓகே. விசிபிளாக காட்டிடுவோம்.
ஆமாம், நல்லா வந்து நம்ம காட்டில் அப்படிங்கிறக்காக வந்து செஞ்சு வச்சிருக்கிறோங்க.
Okay okay okay.
சுற்றும் போது சைடில் வந்து செதறி வந்துடுதுங்க.
ம்.
அப்புறம் ஒரு 10 சுற்று சுற்றிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா அடை எடுத்து திருப்பி போடணும்.
சரி. ஓகே ஓகே.
இந்த அடை பார்த்தீங்கன்னா எடுத்து போடணும். இது வந்து தேனீக்கள் வந்து அடை பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து தேன் உள்ள இருக்கலாம் மேல் நோக்கி அடிக்கும். இந்த பக்கம் மேல் நோக்கி வரும், இந்த பக்கம் மேல் நோக்கி வரும்.
மேல் நோக்கி வரும்.
அந்த இது பார்த்தீங்கன்னா மேலே எண்டு நீட்டிட்டு இருக்கிறது வந்து கைப்பிடி பக்கம் இருக்கணும்.
ஓகே.
இந்த மாதிரி போடுற மாதிரி தான் தேன் வந்து கம்ப்ளீட்டாக வெளியில் வருங்க.
சரி.
இந்த திருப்பி போட்டு சுற்றிட்டோம்னாக்கா சுத்தமாக தேன் வந்து சைடில் அடிக்கும் பாருங்க.
ஓகே.
அது ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் நல்லா தெளிவாக தெரியணும் அப்படிங்கிறக்காக நம்ம இந்த மாதிரி மிஷின் செஞ்சு வச்சுருக்கிறோங்க.
புரியுது.
நம்ம இங்கே இருக்கிற மிஷினரி A to Z எல்லாமே நாங்களே பண்ணிக்கிறோங்க.
Okay okay.
இதில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக தேன் வந்துட்டு எதுவுமே இல்லை. பார்த்தீங்கன்னா தெர்மாக்கோல் சீட்டாக பார்த்தீங்கன்னா சந்தில் தெரியும் பாருங்க, சுத்தமாக தேன் வந்துடுது பாருங்க.
டோட்டலாக காலி ஆகிடுது இல்லைங்களா? ஆமாம் ஆமாம்.
இதை நம்ம திரும்ப கொண்டு போய் பெட்டி கொண்டு போய் போட்டுக்கிறோம். நம்ம 2 செட்டு வச்சுக்கோங்க, பெட்டியில் ஒரு செட்டு இருக்குது, வீட்டில் ஒரு செட் இருக்குது.
Okay okay.
நம்ம எல்லாமே இங்கே கொண்டு வந்து நம்ம தேன் எடுத்து கொடுத்துக்கிறோங்க.
சரி.
தேன் சேல்ஸ் ஆகலை மீதி இருந்து அப்படின்னாக்கா நம்ம தேன் எடுத்து ஸ்டோரேஜ் பண்ணிக்கிறோங்க.
ஸ்டோரேஜ் பண்ணிக்கிறோம்.
இது பார்த்தீங்கன்னா செந்தேன் மாதிரி இருக்கு பாருங்க. செந்து தேன் வந்து கெட்டி இயற்கையாக வந்து மாற்ற மாய்ச்சர் வந்து ரொம்ப வந்து மாய்ச்சர் கம்மியாக இருக்கும்.
கண்டிப்பாக.
தேன் மடிஞ்சு விழுகும் பாருங்க.
உண்மைதான் உண்மைதான்.
பெரிய முடி நல்ல குவாலிட்டி இருக்கு பாருங்க.
நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்குது,
இதில் பார்த்தீங்கன்னா அறுக்கும்போது அதனுடைய அடையினுடைய தூசுகள் மகரந்தம் கலந்து வரும், காய்ப்பொடி மாதிரி மகரந்தம் கலந்து வரும் பாருங்க. இது வந்து மகரந்தமெல்லாம் பிரிக்காமல் அப்படியே இருக்குங்க.
கலந்து வருது. Okay okay.
மகரந்தம் வந்து அது கிலோ பார்த்தீங்கன்னா அது வந்து கலந்து அப்படியே சின்ன சின்னதாக அந்த நம்ம காப்பி வாரி வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் மகரந்தம் கலந்து வர்றதுங்க.
அந்த சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக துகள்கள் மாதிரி. Okay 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 okay. இப்போ நம்ம அடுத்ததாக இது வந்து ஃபில்டர் பண்ணி தான் நம்ம பேக்கேஜிங் கொண்டு வரோம்.
ஃபில்டர் பண்ணி தான் ப்ராசஸ் பண்ணணுங்க.
ஓகே.
ப்ராசஸ் பண்ணி தான் நம்ம பேக்கிங் பண்ணுறோங்க.
பேக்கிங் பண்ணுறோம். மேடம், எவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சார் வந்து உங்களோட தேன் பணியை சுற்றி காமிச்சிருந்தாரு. எப்படி தேனை ப்ராசஸ் பண்ணுறீங்க, எப்படி எடுக்கிறீங்க, அதை எப்படி விற்பனைக்கு கொண்டு வரீங்கன்னு எல்லாமே சொல்லியிருந்தாரு.
சரிங்க. சரிங்க.
இப்போ வந்து நான் கேட்கக்கூடியது என்னன்னா, தேன் மட்டும் இல்லாம வேற சில ப்ராடக்ட்டும் பை ப்ராடக்ட்டும் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா, அதை பத்தி எல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
ஆமாங்க. சொல்கிறேங்க. இது வந்து மகரந்தங்க.
மகரந்தம்.
தேனி பூலேருந்து எடுத்துட்டு, தேனி பூலேருந்து காலில் எடுத்துகிட்டு வர மகரந்தங்க.
ஓகே.
இது வந்து புரோட்டீன் நிறைய இருக்குங்க. விளையாட்டு வீரர்கள் சாப்பிட்றாங்க, நல்லா இருக்கு.
ஹை புரோட்டீன் இருக்கக்கூடியது.
ஹை புரோட்டீன் இருக்குங்க.
சரிங்க.
பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைக்கு இது ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி
அதாவது விளையாட்டு வீரர்கள் மட்டும் இல்லாம இந்த உடற்பயிற்சியில இருக்கிறவங்க இல்லைங்களா, பாடி பில்டிங் பண்றவங்களும் இதை எடுத்துக்கிறாங்க இன்னைக்கு.
அவங்களும் சாப்பிட்லாங்க.
Okay okay okay.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேன் அடைங்க.
தேன் அடை.
தேன் அடை இது அப்படியே கட் பண்ணி தேன் ராட்டை கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. இதில் வந்து கலப்படத்துக்கு எந்த விதமான இதுவுமே இல்லை.
ஓகே ஓகே.
கலப்படமே பண்ண முடியாது.
சாத்தியக்கூறுகளும் இல்லை.
இல்லை, கலப்படமே பண்ண முடியாது.
இது அப்படியே கண்ணுக்கு முன்னாடியே எடுத்து நீங்க தேனா கொடுத்துட்றீங்க.
அது கொடுத்துட்றேங்க.
Okay okay ஓகே.
ஆமாங்க.
அப்புறம் இது வந்து தேன் நெல்லிங்க.
தேன் நெல்லி. சரி, ஆமாங்க, மலை நெல்லி.
பெரிய நெல்லிக்காய் இருக்குல்லங்க, அது வேக வச்சு தேனில் ஊற போடுறது.
ஓகே ஓகே
கடையிலெல்லாம் விற்கிறது வந்து சர்க்கரையில் போட்டு விற்பாங்க அந்த மாதிரி.
ஓகே.
இது வந்து நம்ம தேன்லேயே ஊற வச்சு இருக்கிறேங்க.
இது வந்து நம்ம தேன்ல ஊற வச்சு. ஓகே.
இது வந்து மூங்கில் குருத்துங்க.
மூங்கில் குருத்துங்களா?
ஆமாம், மூங்கில் குருத்தை வேக வச்சு தேனில் ஊற வைக்கிறதுங்க.
ஓகே ஓகே.
இதில் எதுவுமே பண்ணிட்டு இருக்கிறேங்க.
இதையுமே நம்ம விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, சரிங்க.
இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இது வந்து பன்னீர் ரோஜா இதழ்ல இருந்து
ஓகே. அதான் இந்த ரோஜா குல்கந்துன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது.
ஆமாங்க, அதுங்க நிழல்ல காய வச்சு அப்புறமா தேனில் ஊற வைக்கிறதுங்க.
ஓகே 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 ஓகே.
இது வந்து ஃபேஸுக்கு, பெண்களுக்கு ஃபேஷியல் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் நல்லா இருக்குதுங்க.
நல்லா இருக்கும், யூஸ் பண்றாங்க.
ஆமாங்க ஆமாங்க
ஓகே. இப்போ இத்தனை வகை பொருட்கள் வந்து நம்ம தயாரிச்சு விற்பனை பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
ஆமாங்க.
இது எல்லாமே வந்து சுத்தமானது அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்து கிடையாது.
மாற்று கருத்து இல்லைங்க,
வேணும்னா டேஸ்ட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
பார்த்துக்கலாங்க.
Okay okay.
ம்.
ரொம்ப அருமையா உங்களோட அந்த ப்ராடக்ட்ஸை பத்தி எல்லாம் சொல்லியிருந்தீங்க, எப்படி தயாரிக்கிறது எல்லாமே பேசிட்டோம். இப்போ ஃபைனலாக நான் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்ககிட்ட வந்து இந்த 100% சுத்தமான கலப்படம் இல்லாத அக்மார்க் ஹனியை நாங்கள் வாங்கணும், தேனை வந்து நாங்கள் வாங்கணும் அப்படின்னா எப்படி வாங்குறது, எப்படி உங்களை தொடர்பு கொள்றது? அவுட்லெட்ல மட்டும் தான் வாங்க முடியுமா, இல்ல வெளியூர்காரங்களை எப்படி வாங்க முடியும், அதை பத்தி சொல்லுங்களேன்.
நம்ம இங்கே கடைக்கு வர்றவங்க வீட்டில் வந்து வாங்கிக்கலாங்க, அவுட்லெட்லையும் வாங்கிக்கலாங்க. வர முடியாதவங்க வந்து நம்ம குரியர் அனுப்புங்க, இந்தியன் போஸ்ட்டில் அனுப்புறோங்க.
ஓகே.
நீங்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் வந்து உங்களுக்கு வந்து நம்ம இப்போ குரியர் வந்து அனுப்பி வைக்கிறோங்க.
வெளிநாடுகளுக்கு அனுப்ப முடியுங்களா?
எல்லா பக்கமும் அனுப்புகிறோங்க, வெளிநாடுல எல்லா பக்கமும் அனுப்புகிறோங்க.
Okay okay okay. இப்போ நேரடியா வந்து உங்களோட அவுட்லெட்ல வந்து நம்ம வாங்குறோம், நீங்க வந்து எங்க கண்ணு முன்னாடியே வந்து தேனை ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம், எடுத்து கொடுக்குறோங்க.
இப்போ வெளியூர்ல இருந்து போஸ்டல் மூலமா கேட்கறவங்களுக்கு என்ன பண்ணுவீங்க?
ஆமாம், வெளியூர்லேருந்து வர முடியல அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து அவங்க அட்ரஸ் வச்சுங்க. நம்ம ஒரே ஷாட் வீடியோவை எடுத்து தேன் எடுக்கிறதையும் 5 நிமிஷம் ஆகுங்க.
Okay
தேன் எடுக்கிறது, வடிக்கிறது, பாட்டில் ஊற்றுறது, அவங்க லேபிள் ஓட்டுறது, குரியர் வரைக்கும் ஒரே ஷாட்டாக வீடியோவும் எடுத்துங்க.
okay
நம்ம வீடியோவும் அனுப்பிடுங்க, தேனும் வந்து குரியரில் அனுப்பிடுங்க.
okay
அவங்க அட்ரஸ் தானு பார்த்து அவங்க திருப்திகரமாக வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு வந்து எந்த சந்தேகம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு வந்து எங்களுடைய வெப்சைட் அட்ரஸ் அனுப்பி வைப்போங்க. நீங்கள் வந்து Whatsappல ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாங்க.
okay
எந்த சந்தேகம்னாலும் ஃபோன் பண்ணி நீங்கள் தெளிவாக விசாரிச்சுட்டு அப்புறமா நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாங்க.
ஓகே.
உங்களுக்கு ஆர்டர் போட்டிங்கன்னா 2 நாள் 3 நாள் உங்களுக்கு வந்து டெல்லியாக இருந்தாலும் காஷ்மீராக இருந்தாலும் 3 நாள் உங்களுக்கு வந்து இந்தியன் போஸ்ட்டில் வந்து வீட்டுக்கே வந்து சேர்ந்துருங்க.
ம் வந்து சேர்ந்துடும்.
வந்து சேர்ந்துரும். அதனால சந்தேகம்னா எங்கள் குழந்தைக்கே கொடுக்கலாம். நீங்கள் கொண்டு வந்து எங்கள் குழந்தைக்கு வேணாலும் கொடுக்கலாங்க.
ஓகே ஓகே.
உங்களுக்கு அனுப்புகிற சேல் வந்து சாம்பிள் வந்து எங்கிட்ட வந்து ஒரு வருஷத்துக்கு சாம்பிள் எங்கிட்ட இருக்குங்க.
சரி,
எந்த பாதிப்பு வந்தாலும் நாங்களே கூப்பிட்டு உங்களுக்கு தேன் ஏதாவது பாதிப்பு வந்துன்னா ரிட்டர்ன் எடுத்துக்கோங்க.
சாம்பிள் இருக்கும். ஓகே.
எந்த பாதிப்பும் வராதுங்க.
ரொம்ப அருமையா சொன்னீங்கண்ணா, ரொம்ப அருமையா சொன்னீங்க. இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட தேன் பண்ணை கடை பத்தியும் நம்ம தேன் உற்பத்தி பத்தியும் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் விற்பனை பண்றோம், அதை எப்படி ப்ராசஸிங் பண்றோம், எப்படி விற்பனைக்கு கொண்டு வரோம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் ரொம்ப தெளிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியிருந்தீங்க. பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களுக்கு வந்து இது வந்து கட்டாயமா ஒரு உபயோகமான ஒரு வீடியோவா இருக்கும்னு நான் நம்புறேன். உங்களோட இந்த தேன் பண்ணை கடையானது மென்மேலும் வளரணும்னு சொல்லி நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்தின் சார்பா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்கண்ணா. நன்றிங்க.
எல்லாத்துக்கும் பண்ணைக்காரன் சேனலுக்கு வந்து வணக்கம்.